வெள்ளிக்கிழமை தவறாம நீங்க பள்ளிவாசலுக்கு போயிடுறீங்களே, மற்ற மதத்தவர்கள்லாம் அவ்வளவு கரெக்டா போறதில்லையே, இது என்ன காரணம் என்று அதான் உங்க கேள்வி. சரி, வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து போக வேண்டும் என்பது ஒரு கட்டாய கடமை, போய் ஆகணும். மற்ற தொழுகைகளை அது மற்ற தொழுகைகளையும் பள்ளி பள்ளிவாசலுக்கு போக வேண்டும் என்பது விதி. வீட்டில் தொழுவதை விட பள்ளியில் தொழுவதுதான் சிறந்தது என்பது கருத்து. ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு எந்த விதிவிலக்கையும் அளிக்க முடியாது. அவர் நோயிற்றிருந்தாலோ அது போன்ற காரணத்தை தவிர வேற எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது. ஏன் இந்த கூட்டுத் தொழுகைக்கு இஸ்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது என்பதுதான் இங்கே அடிப்படையான ஒரு விஷயம். இஸ்லாம் வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டி ஓரியன்டட் ரிலிஜன், ஒரு சமூக கண்ண சமூக கண்ணோட்டத்தோடு கூடிய ஒரு மதம். ஒரு தனி மனிதனை பற்றி பேசுவதல்ல, ஒரு சமூக கண்ணோட்டத்தோடு கூடிய மதம். ஒரு சமூகமாக வாழ வேண்டும், கூடி வாழ வேண்டும், எல்லாருமாக ஒன்றா சேர்ந்து தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்பதை போன்ற கோட்பாடுகளை கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஒரு பள்ளிவாசல். இதே மாதிரி ஒரு கேள்வியை முன்னால வேற ஒரு பாணியில என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு இந்து சகோதரர். என்ன கேட்டார்னா, ஐயா உங்களுக்கு பள்ளிவாசல் எதுக்கு? என்கிட்ட கேட்ட கேள்வி, உங்களுக்கு பள்ளிவாசல் எதுக்கு? எங்களுக்கு சிலை, நாங்க சிலையை வணங்குறோம், சிலை வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை, நாங்க கோயில் கட்டிக்கிறோம், நீங்க தான் சிலையே வணங்குறது இல்லையே, பொருள் எதுக்கு உங்களுக்கு பள்ளிவாசல் என்று ஒரு கேள்வி கேட்டார் ஒரு இந்து சகோதரர். அப்போ இதே பதிலாக தான் சொன்னேன், எங்களுக்கு பள்ளிவாயல் என்பது பல விஷயங்களுக்கான ஒரு சென்டர். அங்கே கூட்டுத் தொழுகை நடத்துகிறோம், கூட்டுத் தொழுகை நடத்துகிறோம். கூட்டுத் தொழுகையிலேயே ஒரு சகோதரத்துவம் வருது, சகோதரத்துவம் வருது. ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல், ஆண்டான் அடிமை என்ற எந்த வித்தியாசம் இல்லாமல் சமத்துவமாக நின்று தொழுகிறோம். இஸ்லாம் சமத்துவத்தை பற்றி பேசுகிறது. இஸ்லாம் சமத்துவத்திற்கு மிக முக்கியத்துவம் தருகிறது. சும்மா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யாதும் ஊரே அவர்கள் பேசிட்டு போறதில்லை, அதை எல்லாரும் பேசுவாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இவையெல்லாம் சிறப்பான கொள்கைகள், தமிழர்களுடைய மிகச்சிறந்த உயரிய பண்பாட்டு கொள்கைகள். ஆனால் அதற்கு செயல் வடிவம் தர வேண்டும் அல்லவா? அதற்கு செயல் வடிவம் தர வேண்டும். அவ்வாறு செயல் வடிவம் தருகின்ற இடம்தான் இந்த பள்ளிவாயல். பள்ளிவாயலுக்கு போறீங்க, முன்னால வந்தவர் முன்னால, பின்னால வந்தவர் பின்னால. படம் பார்த்திருப்பீங்க.
ஆகவே அங்கே ஒரு கூட்டுத் தொழுகை அன்றாடம் ஐந்து நேரம் சிறிய பள்ளிவாயில், அந்தந்த வட்டாரத்திலே உள்ள பள்ளிவாயிலை தொழுது கொள்கிறார்கள். அதுவே வாரத்துக்கு ஒரு முறை அந்த வட்டம் கொஞ்சம் பெரிதாக ஆகிறது. பெருநாள் தொழுகையில் அந்த வட்டம் இன்னும் கொஞ்சம் பெரிதாக ஆக ஈத்கா என்ற இடத்தில் பெரிய வட்டமாக மாறுகிறது. அதுவே ஹஜ்ஜின் போது உலகளாவிய வட்டமாக மாறுகிறது. ஆக இவை எல்லாமே ஒரு சமத்துவ சமுதாயத்தை நோக்கி செல்லுகின்ற ஒரு பயிற்சிக்கான திட்டங்களாக நாங்கள் இவற்றை பார்க்கிறோம். அந்த சமத்துவ உணர்வு வருவதற்கு இவையெல்லாம் எங்களுக்கு தரப்படுகின்ற ஒரு பயிற்சிகளாக நாம் பார்க்கிறோம். ஆகவே பள்ளிவாயில் வருகின்ற போது அந்த உணர்வு ஏற்படுகிறது. அத்தோடு அந்த பள்ளிவாயிலில் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு உரை நிகழ்த்தப்படுகிறது, ஜும்மா குத்பா என்ற ஒரு உரை. ஆக அந்த வாரத்தில் நடந்த பிரச்சனைகள் பற்றி அங்கே பேசுவது. அந்த ஆனால் இன்றைக்கு அது கொஞ்சம் குறைந்திருக்கிறது. சம்பிரதாயமாக பேசிவிட்டு போகிறார்கள். நபிகள் நாயகனுடைய வெள்ளி உரை எப்படி இருக்கும் என்று ஹதீஸிலே நபிமொழி குறிப்புகளிலே கூறப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்குமாம் அந்த உரை? ஒரு எதிரி நாட்டு படை ஒருவன் தாக்க வந்தால் ஒரு தளபதி எப்படி ஆவேசமாக பேசுவானோ அதுபோல நபிகள் நாயகம் பேசுவார்கள் என்று ஹதீஸில் இருக்கு. அவ்வளவு உணர்ச்சியற்று பேசுவதில்லை. உணர்ச்சியற்று போய் சும்மா சம்பிரதாயத்திற்காக பேசி அந்த வாரத்தை கடத்துவது என்பது என்று ஆகிவிட்டது. அதுவல்ல, அன்றாடம் மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அங்கே பேச வேண்டும், அங்கே பேச வேண்டும். நான் ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்க்க சென்றிருந்தேன். அப்போது அவர் எங்களிடத்திலே சொல்லிய ஒரு கருத்து, சார், இந்த வெள்ளிக்கிழமை என்ன ஒரு அழகிய திட்டம் உங்கள் மார்க்கத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த செலவும் இல்லாமல் எந்த செலவும் இல்லாமல் வாரந்தோறும் கூடிவிடுகிறீர்கள், உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறீர்கள், அங்கு ஒரு பிரசங்கம் நடக்கிறது, எவ்வளவு அற்புதமான திட்டம், எந்த மதத்தில் இப்படி ஒரு திட்டம் இல்லையே, இதை நீங்கள் இன்னும் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளலாமே என்று என்னிடத்திலே அவர் சொன்னார். ஆக அந்த பிரசங்கத்தின் மூலமாக அன்றாட பிரச்சனைகள் வாதிக்கப்படுகின்றன, மக்கள் செய்கின்ற தவறுகள் அங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றன. இவைகளுக்கெல்லாம் ஒரு அங்கே ஒரு பிரச்சார மேடையாகவும் இருக்கிறது. வெறும் ஒரு தொழுகைக்கான கூடமாக மட்டும் இல்லாமல் ஒரு பிரச்சார மேடையாகவும் அது பயன்பட்டு இருப்பதையும் அதற்கும் இந்த வெள்ளிக்கிழமை பயன்படுவதை பார்க்கிறோம். அடுத்தபடியாக இந்த வெள்ளிக்கிழமை எல்லோரையும் சந்திக்கிறோம், எல்லோரையும் சந்திக்கிறோம். சகோதரர் ஒரு ஆள் வரலன்னா என்னப்பா ஆள் வரல, என்னாச்சு, அவனுக்கு என்ன நோயாச்சு, அவனுக்கு என்ன பிரச்சனையாச்சு, ஏன் வரல, இவையெல்லாம் அங்கு பரிமாறப்படுகின்ற செய்திகள். ஆக இவையெல்லாம் வெள்ளிக்கிழமையின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கின்ற மிக முக்கியமான நன்மைகள். அதுபோக பள்ளிவாயில் வந்து ஏழைகளுக்கு உதவுகின்ற ஒரு பொது நிதி அங்கே அமைக்கப்படுகிறது. இவையெல்லாம் பள்ளிவாயிலை வெறும் தொழுகை கூடமாக மட்டுமில்லாமல் அது ஒரு சமூக கூடமாகவும் இருக்கிறது. ஆகவேதான் இந்த வெள்ளிக்கிழமை என்பது முஸ்லிம் சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய, சமத்துவமாக ஆக்கக்கூடிய ஒரு பயிற்சி மன்றமாக அது திகழ்கின்ற காரணத்தினாலும், வெள்ளிக்கிழமை தொழுவதில் நிறைய நன்மைகள் உண்டு என்று எங்களுடைய மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலும் இந்த வெள்ளிக்கிழமையை நாங்கள் விடுவதில்லை.